Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? அருமையான சூப்பரான மேஜிக் ஆயில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ ட்ரெண்டிங்கில் இதாங்க போயிட்டுருக்கு. இது எப்படி செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தேவையான பொருட்கள் ஒவ்வொன்றா பார்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து சின்ன கேரட்டுனால 2 எடுத்து வச்சுருக்கேன். பெருசாக இருந்தால் ஒன்று போதும். ஒரு பீட்ரூட், ஒரு ஆரஞ்சு, அதாவது இந்த நாக்பூர் ஆரஞ்சு சொல்லுவாங்க, அந்த ஆரஞ்சு எடுத்துக்கோங்க. அதை நான் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆரஞ்சு பீட்ரூட்டு கேரட்டையும் தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். 100 ml தேங்காய் எண்ணெய், 50 ml almond oil, அதாவது பாதாம் ஆயில் சொல்லுவோம். விட்டமின் இ கேப்சூல் 1 எடுத்துக்கோங்க. இப்போ இவ்வளோ தாங்க பொருள், தேவையான பொருட்கள். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி சுத்தமாக இருக்கணும், காரம் இது இருக்கக்கூடாது. சமைச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு கீழே ஊற்றிட்டிங்கன்னா அந்த கார்ப்பெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா ஒரு 100 ml நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கேன். அளவுன்னு பார்த்தீங்கன்னா அதில் பாதாம் ஆயில் 50 ml சேர்த்திக்கோங்க. பாருங்கள், 100 ml தேங்காய் எண்ணெய், 50 ml பாதாம் ஆயில், ஆல்மண்ட் ஆயில் 50 ml சேர்த்திக்கோங்க. இது போதுமான அளவு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், 50 ml மட்டும்தான் நான் சேர்த்திருக்கேன். இப்போ எண்ணெய் சூடு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட், பீட்ரூட் நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஆரஞ்சு வந்து தோலெல்லாம் எதையுமே எடுக்கலைங்க. தோல்லையும் நல்லா பெனிஃபிட் இருக்குது. அதனால் தோலையும் நம்ம ரிமூவ் பண்ணாமல் அப்படியே கட் பண்ணி க்யூப்ஸாக வச்சுருந்தேன், அதை சேர்த்திக்கிட்டேன். இப்போ மெதுவாக ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. இதை மட்டும் ஒரு மாதம் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா சூப்பராக தோலில் இருக்கிற சுருக்கங்கள், முகத்தில் இருக்கிற சுருக்கங்கள், கரும்புள்ளிகள் எல்லாமே மறையுங்க. ஃபேஸும் நல்லா க்ளோயிங்காக கொடுக்கும். அவ்வளோ சூப்பரான ஸ்மூத்தியாக இருக்குங்க. இந்த ஆயில் வீட்டிலே ரெடி பண்ணிடலாங்க. பாருங்கள், குயிக்காக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு பார்த்தீங்களா தெரியும், எண்ணெய் ஊற்றும் போது எந்த கலரில் இருந்தது, இப்போ பாருங்கள் கலர் லைட்டாக மாறிட்டுருக்கு. இப்போ இதே மாதிரி கலர் மாறிக்கிட்டே வருங்க. எண்ணெய் நல்லா வந்து அது வெந்து வரணுங்க. அந்த பீட்ரூட்டு கேரட்டெல்லாம் நல்லா வேகணும், பாயில்ட் ஆகணும். அப்போ தான் கலர் வந்து பாருங்கள், இப்போ பாருங்கள் கோல்டு கலரில் சும்மா சூப்பராக தக தக தகன்னு மின்னுது பார்த்தீங்களா எண்ணெய். அதே மாதிரி தாங்க நம்ம ஃபேஸும் சூப்பராக க்ளோயிங் கொடுக்குங்க. இப்போ பாருங்கள், இதுக்கு கூட இன்னும் சூப்பராக பவர் கொடுக்கறக்கூடிய ஒரு பொருள் சேர்த்த போகிறோம். என்னன்னு பார்க்குறீங்களா? அதுதாங்க நம்ம இந்த பொங்கலுக்கு டைம்லலாம் மஞ்சள் அறுவடை பண்ணுவோம். அந்த மஞ்சளில் அவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, அவ்வளோ இது வந்து நோய் கிருமியை தடுக்கக்கூடிய சத்துக்கள் இருக்குது. அதை வந்து பாருங்கள், இது பசு மஞ்சள். நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நோம்பு அதாவது பொங்கல் டைமில் தான் கிடைக்கும். நான் இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதுனால நான் இதை எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு விரல் சைஸ் ஒரு 2 இன்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க.
தோல் சீவினதுனால பாருங்கள், என் கையில் பாருங்கள், கையில் ஒட்டிக்கிச்சு, அந்த அளவுக்கு கலர் ஒட்டியிருக்குன்னு. இது மஞ்சள், நம்ம வந்து மஞ்சத்தூள் அப்படி இல்லைன்னா நீங்கள் மஞ்சத்தூள் கூட ஒரு பிஞ்ச் சேர்த்திக்கலாம். நான் வந்து இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நான் இதை அப்படியே இப்போ பாருங்கள், கொஞ்சம் பாயில்டாகி வரும்போது இது கடைசி ஸ்டேஜில் இதை நம்ம துருவி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டிங்கன்னா அந்த கலர் மாறி வந்துடும். இப்போ அந்த சூட்லேயே நல்லா ஓரளவுக்கு இதாகிடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் நான். இதை நல்லா ஆறணுங்க. ஆற வச்சு ஒரு காட்டன் துணி, அதாவது அது பருத்தி ஆடைன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி துணியில் வந்து இதை நல்லா எண்ணெயை வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிட்டு வரலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இதுதாங்க இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. நம்ம வந்து கடையில் காசு கொடுத்து அதிகமாக வேலை செய்ய முடியாதவங்க வாங்கிக்கலாம். வீட்டில் நம்ம சும்மா இருக்கிற டைமில் இதை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நம்ம ஸ்கின்ல வந்து இந்த மாதிரி எடுத்து அப்ளை பண்ணணும். நல்லா மசாஜ் கொடுக்கணும். ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, குயிக்காக ரெடி பண்ணக்கூடிய நம்மளுடைய வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம் மேஜிக் ஆயில். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.